பத்ரகாளி அம்மன் கோயில் திருவிழா 10 நாளைக்கு நடக்கும். தெற்கு கடையம் முப்புடாதி அம்மன் கோயில் 10 நாளைக்கு நடக்கும். இதனால போக்குவரத்து மணல் ராலி ஒரு 10 நாளைக்கு நிப்பாட்டுங்க. மக்களுக்கு இடையூறா இருக்கு. என் இந்து சகோதர மக்களுக்கு இடையூறா இருக்கு. 10 நாளைக்கு இந்த மணல் ராலியை நிப்பாட்டுங்க. தயவு செய்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, 10 நாளைக்கு இந்த கோயில் கூட முடிந்த வரைக்கும் இந்த மணல் ராலியை நிப்பாட்டுங்க. இதனால என் இந்து சகோதர மக்கள் மிகவும் பாதிக்கப்படுகிறார்கள். இந்த ரெண்டு கோயில் கூடயும் 10 நாள் பெரிய விசேஷம் கடையம் ஒன்றியத்துல. அதனால மக்கள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. தயவு செய்து மாவட்ட ஆட்சித்தலைவர் தலையிட்டு, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் தலையிட்டு ஒரு 10 நாளைக்கு தயவு செய்து இந்த கோயில் திருவிழா முடிந்த வரை நிப்பாட்டுங்க. உங்களை பணிவன்போடு கேட்கிறோம், பணிவன்போடு கேட்கிறோம். வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க. மக்களுக்கு, சாமி கும்பிட வர மக்களுக்கு பயங்கர இடையூறா இருக்கு. தயவு செய்து நான் இதை நம்ம எம்எல்ஏ பிஎச் மனோஜ் பாண்டியன் அவர்களிடம் எடுத்து இந்த கோரிக்கையை செல்வேன். சட்ட மேதை எம்எல்ஏ அவர்களிடம் நான் இந்த குறையை எடுத்து செல்வேன். இங்க பாருங்க, எவ்வளவு டிராபிக்கா இருக்கு. ரெண்டு சைடு மெயின் ரோட்ல நிக்கும். இதுல வந்து 25 டயர் லாரி வந்தா எப்படி போகும்? மணல் இந்த கனிம வள கொள்ளையால இந்த கடையமும் நாசமாகுது. இந்த மக்களையும் கொல்லுறாங்க. ஒரு சாமி கும்பிட முடியுதா? என் இந்து சகோதர மக்கள் சாமி நிம்மதியா கும்பிட முடியுதா? தயவு செய்து ஒரு 10 நாளைக்காவது நிப்பாட்டுங்க. இல்லைன்னா நான் உண்ணாவிரதம் இருப்பேன், உண்ணாவிரதம் இருப்பேன், உண்ணாவிரதம் இருப்பேன். எம் நூருல் அமீர், மக்கள் போராளி. நன்றி, வணக்கம்.